ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டிலலாம் சின்ன பிள்ளையில எங்கள் அப்பா வந்து எங்கள் மூத்த அண்ணனுக்கு நடவண்டி ஒன்று செஞ்சு கொடுத்தாங்க நடந்து பழவதுக்கு, சரியா? சின்ன கைப்பிள்ளையாக இருக்கும்போது அப்போ அதை வச்சு தான் அக்கா பழகுனாங்க, அதை வச்சு தான் அண்ணன் சின்ன அண்ணன் பழகுனாங்க, நானும் அதை வச்சு தான் பழகுனேன் கேட்டில. அதுக்கப்புறம் எங்கள் எல்லாருக்கும் நாலு பேருக்கு பிள்ளைகளுமே அதை வச்சு தான் நடவண்டி பழகுனாங்க. ஏன்னா எங்கள் அம்மா அதை பந்திஸ் தான் வச்சுருப்பாங்க. இன்றைக்கி அது எங்கள் வீட்டு லெண்டரில் போய் பார்த்தீங்கன்னா அப்படி பந்திஸ் தான் அம்மா வச்சுருக்காங்க. எதுக்கு? பிள்ளைகளுக்கு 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 யூஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா எங்கள் அப்பா மரத்தில் நல்லா உறுதியாக பக்காவாக பண்ணி வச்சுருந்தாங்க பார்த்துருங்க. இதை ஏன் நான் சொல்ல வரேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஸ்டாருக்கு வந்து எங்கள் மூத்த அண்ணன் வந்து ஸ்டடி டேபிள் ஒன்று கொடுத்தாங்க. இது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கள் அண்ணனுக்கு பையனுக்கு அவன் சின்ன குழந்தையா இருக்கும்போது படிக்கிறதுக்குன்னு செஞ்சு கொடுத்த ஸ்டடி டேபிள் தான். இப்போ அவன் வளர்ந்து காலேஜுக்கெல்லாம் போயாச்சு கேட்டீங்களா. அப்போ இது வந்து வீட்டில் கணக்கு போட்டு பார்க்கும்போது உள்ளே கடைக்குட்டி யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்டார் தான். அப்போ அவளுக்கு தான் என்ன யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு அண்ணன் அதை ரீபாலிஷ் பண்ணி அழகாக புதுசு மாதிரி மாற்றி இன்றைக்கி தான் கொடுத்து விட்டாங்க. இனி அவள் இதை ஒரே உட்காந்து படித்து பெரிய ஆள் ஆவண்டாமா, அதுக்காண்டி டேபிளை தூக்கி ஹாலில் போட்டிருக்கு. தெரில, பார்த்துட்டு அவளுக்கு பயங்கர சந்தோஷம் தான். சந்தோஷத்தோட சந்தோஷமா அப்படியே அந்த ABCD 1 2 3 படித்து பழவி பெரிய ஆள் ஆகிட்டான்னா நமக்கும் சந்தோஷம் தான் கேட்டீங்களா.